நாட்டுக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட நூற்று தொன்னூற்றி ஆறு வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளின்படி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். தற்பொழுது பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கப்பலில் ஏற்றும் திகதியிலிருந்து மூன்று வருடங்களுக்கு முன்னதாக உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சட்டரீதியாக அனுமதி உள்ளது. சுங்கத்தினால் இந்த வாகனங்கள் முறையாக பரிசோதிக்கப்பட்டதன் பின்னர் குறித்த வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. பொய்யான பல முறைப்பாடுகள் இந்த வாகனங்கள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் அவை தொடர்பில் சுங்கத் திணைக்களத்தால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. எனவே பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை என்றும் எந்த ஒரு வாகனமும் மீள ஏற்றுமதி செய்யப்பட மாட்டாது என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.